வணக்கம் சொந்தங்களே, எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயம், இல்லை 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 முக்கியமான விஷயம். ஸோ என்ன அப்படின்னா, நம்ம கிளைமேக்ஸுக்கு வந்துட்டோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் இதை கிளைமேக்ஸுக்கு எதை சொல்கிறேன்னு. ஸோ நம்ம Tamil Nadu to Lucknow, Lucknow to Telangana, Telangana to Chennai வந்திருக்கோம் இல்லையா? அதுக்கான கணக்கு வீடியோ தான் நான் கொடுக்க போகிறேன். புதுசாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது யூடியூபாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபேஸ்புக்காக இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஈச்சர் டா டாட்டா அந்த மாதிரி சின்ன சின்ன வண்டிங்க இருக்கிற எல்சிவி, அதுக்கான vlog இது. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் ஒரு விஷயம் சாரி சொல்லிக்கிறேன். வீடியோ எனக்கு பெருசாக சவுண்டு உங்களுக்கு கேட்காது, ஏன்னா என்கிட்ட மைக்லாம் கிடையாது. அதுவும் இல்லாமல் பின்னாடி கொஞ்சம் நாய்ஸாக இருக்குது. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் இன்னொரு விஷயம், இப்போ நான் லாஸ்ட் டைம் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், பில்லெல்லாம் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன், நான் கொஞ்சம் தர பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லையா? அண்ட் இப்போ எனக்கு அந்த பில்லு கிடைக்கல, ஆனால் அதை டிரான்சாக்ஷன் பண்ண அந்த ஹிஸ்ட்ரி இருக்குது. ஸோ அதை வச்சு தான் இப்போ நான் கணக்கு எழுதியிருக்கேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, கணக்கு லாஸ்ட் டைம் ஒரு சில வீடியோவெல்லாம் போடும்போது ஒரு சில கணக்கு நான் மிஸ் பண்ணலை, மேபி எனக்கு தெரிஞ்சு நான் பண்ணலை. ஆனால் ஒரு சில கமெண்ட்டில் வந்து எனக்கு அவங்க சொல்கிறது மறுபடியும் நான் ரீகால்குலேட் பண்ணி பார்த்தாலும் எனக்கு அப்படி தான் இருக்கா மாதிரி இருக்குது. ஆனால் இந்த வாட்டி அந்த அந்த தப்பு பண்ணிடக்கூடாதுன்னு ஒரு ஒரு விஷயத்தையும் நான் பின் பண்ணி நோட் பண்ணி, நான் இல்லைனாலும் கூட அந்த பையன் இருந்தான் இல்லையா கிளி, அவங்ககிட்ட சொல்லி நோட் பண்ணி வச்சு பர்ஃபெக்டாக கணக்கு எழுதி கொண்டு வந்திருக்கேன். இதில் ஏதாவது நிறை குறை இருந்தால் மறக்காமல் அந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுப்பேன். ஏன்னா அடுத்த தடவையும் அந்த தப்பை நான் பண்ணுறக்கூடாது. இப்போ நீ மறுபடியும் நீங்கள் சொன்னாலும் அதை ரீகால்குலேட் பண்ணுவேன். ஏன்னா இப்போ ஒன்றுத்துக்கு நான் மூணு தடவை இதை கரெக்ட் பிரித்து மேய்ஞ்சது தான் மறுபடியும் வந்திருக்கேன். ஸோ தப்பு வராதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அப்படி தப்பாக இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது எனக்கு வந்த கணக்கு ஐயா, நான் யாரும் இங்கே தப்பு சொல்லலை, இது எனக்கு வந்த கணக்கு, உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த கணக்கை நான் ரெண்டு விதமாக சொல்கிறேன். ஸோ மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இது தெளிவாக புரியும். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் எந்த இடத்துல எதை சொன்னன்றது உங்களுக்கு கண்டிப்பாக புரியாது. ஏன்னா நான் இப்படி உங்களுக்கு லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தேன், லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல, டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதையும் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து கூட இந்த வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அது புரியும். அந்த கணக்கை நம்ம ஒரு ஏரியாவிலேருந்து இன்னொரு ஏரியாவுக்கு போனால் ஒரு அமௌண்ட் வரும், அதுவே கட்டிங் போட்டு போனால் ஒரு அமௌண்ட் வரும்னு சொன்னேன் இல்லையா? ஆனால் அது உண்மை தான். நான் அதை இப்பயே சொல்லிட்டேன்னா அந்த சஸ்பென்ஸ் போய்டும்ல, அது நீங்கள் வீடியோவில் பாருங்கள். அதை ரெண்டு பார்ட்டாக அவன் சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் ஒரு விஷயம், அதுக்கப்புறம் ஒரு விஷயம். அண்ட் இன்னொரு விஷயம், இது இது இல்லாமல் இதான் நம்ம லாஸ்ட் வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு சின்ன சின்ன வீடியோ தான் இருக்குது. ஸோ ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நான் ரீசெண்டாக இப்போ கொஞ்ச நாளாக நான் வண்டிக்கு இப்போ லக்னோ போயிட்டு வந்ததுக்கப்புறம் சின்ன கொஞ்சம் வேலைகள் இருக்கிறனால நான் வீட்டில் இருக்கேன். இதுக்கப்புறம் ஏதாவது வீடியோ வருது அப்படின்னா ஏதாவது ஒன்று ரெண்டு வீடியோ வரும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அண்ட் இன்னொரு இன்னொரு ஒன் ஒன் வீக் கிட்ட ஆகிடும்னு நினைக்கிறேன் நான் ரிட்டன் வண்டிக்கு வரத்துக்கு. ஸோ அது வரைக்கும் சின்ன சின்ன வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அண்ட் இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட்டில் எண்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஹிஸ்ட்ரி, அதாவது நான் என்னென்ன டிரான்சாக்ஷன் பண்ணேன் அதுக்கான பில்லு, ஒரு சில நம்ம இந்த எம்ஹெச் எல்லாம் கொடுத்த பில்லு இருக்குது, அதில் அந்த லெட்டர் அழிஞ்சிட்ருக்கும், ஆனால் அதில் மேலே மட்டும் நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதுக்கெல்லாம் எல்லாமே உங்களுக்கு இருக்குது. இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவாக நான் உங்களுக்கு அதை அனுப்புகிறேன். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இது எவ்வளோ நேரம் போகுன்றது எனக்கும் தெரியல. ஸோ அதனால் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள்.
ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன்ல, ஸோ எனக்கு அது கடுப்பாக இருக்குது. ஸோ எல்லாம் திட்டாதீங்க, நான் வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்த்துட்டு லாஸ்ட்டு எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதான் நம்ம ஃபஸ்ட் டே கிளம்புனது, இருபத்தி மூணாந்தேதி கிளம்பணும் மே மாதம். அதே மே மாதம் இருபத்தி ஏழாந்தேதி இந்த ட்ரிப்பை முடிச்சிருக்கோம். இது டைமிங் லோடு. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. அண்ட் தமிழ்நாட்டிலேருந்து உத்தரப்பிரதேஷ் போயிருக்கோம். இது மொத்த கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு. இது ஏன் இவ்வளோ வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, நான் அந்த வீடியோலையும் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. நான் கொஞ்சம் ரூட் மாறி போயிட்டனால எனக்கு கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. ஸோ மொத்த வெயிட் பார்த்தீங்கன்னா ஏழு டன்னு. அண்ட் நாலு நாள் எனக்கு ட்ராவல் ஆனச்சு. ஸோ இதோட மொத்த வாடகை பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம். ஸோ இந்த அதாவது நம்ம திருச்சிலேருந்து உத்தரப்பிரதேஷ் கிளம்புறதுக்கான வாடகை பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சாயிரம். ஸோ இதில் செலவு மட்டும் பார்த்துப்போம். அண்ட் இன்னொரு விஷயம், ஸோ தமிழில் எழுதியிருப்பேன் ஃபஸ்ட் டைமான தமிழ், அதாவது தமிழ் ம கொஞ்சம் கொஞ்சமாக தங்கிலீஷ் போகிறனால தமிழ் கொஞ்சமாக மறந்துடுச்சு. அதனால் எழுத்து பிழை இருந்தால் தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க. செலவு பார்த்தீங்கன்னா கமிஷன் மட்டும் மூவாயிரம். ஸோ டீசல் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரரூவா வந்திருக்கு. அண்ட் டோல் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. அந்த ஏழாயிரத்தி ஐநூறுரூவா என்ன கணக்குன்னு நான் சொல்கிறேன். அந்த ஏழாயிரத்தி ஐநூறுரூவா நான் மொத்தமாக உங்களுக்கு போட்டுட்டேன். மொத்தமாக நான் இதில் டோலுக்கு போட்டுக்கிட்டேன். அதில் எனக்கு ஆன செலவு பார்த்தீங்கன்னா ஏழாயிரரூவா பக்கம் தான் ஆயிருக்கும். ஸோ ரிட்டர்ன் போனதுக்கும் இதையே வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதனால் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா நான் கணக்கே வச்சுக்கிட்டேன். அண்ட் ஆர்டிஓ போலீஸ், ஸோ இது இதுதான் சொல்ல வந்தேன். ஆர்டிஓ போலீஸ் பார்த்தீங்கன்னா நான் போன நேரம் எனக்கு பெருசாக இல்லை, நம்ம வண்டியில் இருந்த லோடும் ரொம்ப கம்மின்றனால எனக்கு செலவு மொத்தம் முந்நூறுரூவா தான். வழி செலவே முந்நூறுரூவா மட்டும்தான். இது எந்த ஆர்டிஓ என்ன வந்திருக்குன்றதை ஃபோட்டோவில் நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் வீடியோ முடியும் போது அனுப்புகிறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். மெக்கானிக் செலவு நம்ம போகும்போது நம்ம வண்டியில் கொஞ்சம் பிர பிரச்சனையாச்சு இல்லையா, அதுக்கு ஆன செலவு மட்டும் தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா. இந்த டீ பைசா, அதாவது நம்ம லோடிங் அன்லோடிங்க்கு கொடுப்போம் இல்லையா, அது எனக்கு ஆன செலவு இறக்குற இடத்துல மட்டும் நூறுரூவா வாங்கியிருக்காங்க. ஸோ இதுக்கான டிரைவர் சம்பளம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரம். அதாவது நம்ம தமிழ்நாட்டிலேருந்து உத்தரப்பிரதேஷ் போனதுக்கான டிரைவர் சம்பளம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரம் ஆயிருக்கு. ஸோ இந்த மெயின்டெனன்ஸ் நம்ம தனியாக ஒரு அமௌண்ட் எப்பவுமே எடுத்து வைப்போம் இல்லையா, இந்த வாட்டி நான் என்ன பண்ணிட்டேன், அதில் ரிசீவ்டு பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் வச்சாங்க. அதை மொத்தமாக மெயின்டெனன்ஸ் எடுத்து போட்டுட்டேன். ஏன் ரீசன் அப்படின்னா ஆல்ரெடி போகும்போது ஒரு ஆயிரம் ரூபா பக்கம் செலவாயிருக்கா, அது இல்லாமல் இன்னும் சின்ன சின்ன செலவெல்லாம் இருக்கிறனால மெயின்டெனன்ஸ்க்கு அமௌண்ட்டை நான் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ இது எனக்கு வந்த அமௌண்ட்டு. ஸோ நீங்கள் மெயின்டெனன்ஸ்க்கு எப்படி வேணால் எடுத்து வச்சுக்கோங்க, இது என்னோட கணக்கில் நான் போட்டிருக்கேன். ஸோ இதில் நம்ம டிரைவர் போட்டால் என்ன மீதி ஆகுது இந்த ஒரு நாளைக்கு அப்படின்னு பார்த்தா, உங்கள் ஓனர் கையில் மிச்சம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி நூற்றி அறுபது, அதாவது பதிமூணாயிரத்தி நூற்றி எழுபது ரூபா இருக்கும் கரெக்டாக. இதுவே ஓன் கம் டிரைவராக போனால் கொஞ்சம் எழுத்துப்பில் இருக்கும், தப்பாக நினச்சிக்காதீங்க, இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி எழுபது ரூபா இருக்கும். அதாவது இந்த நம்ம டிரைவர் படி வந்து நம்ம சம்பளத்தில் சேர்ந்துடுறதுனால இருபத்தஞ்சாயிரரூவா பக்கம் இருக்கும். அதாவது இந்த ஒரு நாளைக்கு இதில் நான் செலவு பண்ண விஷயம் பார்த்தீங்கன்னா அதிகமாக செலவு பண்ணது டீசல் ஒன்று, டோல்கேட் ஒன்று. ஸோ இல்லைனா இதில் நம்ம இன்னும் இன்னும் எப்படி பார்த்தாலும் ஒரு அஞ்சாயிரம் பக்கம் கூட எடுத்துருக்கலாம். ஏன்னா நான் கிலோமீட்டர் சுற்றி போயிட்டனால எனக்கு இங்கே டீசல் டோல்கேட்டும் அதிகமாகிடுச்சு. அதனால் இந்த நோட்டில் இது. ஸோ இது நம்ம தமிழ் உத்தரப்பிரதேஷ் தமிழ்நாட்டிலேருந்து உத்தரப்பிரதேஷ் போனதுக்கு. ஸோ அடுத்த கணக்கு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ்லேருந்து நம்ம தெலுங்கானா போகணும் இல்லையா, அந்த கணக்கு காட்டுறேன் பாருங்கள்.
ஸோ இந்த கணக்கு கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, என்னன்றதை முடியும் போது உங்களுக்கு தெரியும். இது நம்ம எங்கன்னா உத்தரப்பிரதேஷ்லேருந்து நிர்மல் போனோம். ஸோ இதுக்கான வீடியோவும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க, செக் பண்ணுங்கள். நம்ம கிளம்புன நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போதாம் தேதி. ஸோ அன்றைக்கி லோடு ஏற்றி முப்பத்தொன்னாந்தேதி போயிட்டோம். ஸோ அதுக்கான கிலோமீட்டர் கம்மின்றனால நம்ம நான் ஸ்டாப்பாக போயிட்டோம். இதோட வாடகை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா மொத்த டன்னு ஒரு டன்னு தான் வெயிட்டு, மொத்த டன் வெயிட்டு ஒரு டன்னு கூட இல்லை, இருந்தாலும் ஒரு டன்னு கணக்கு வச்சுக்கிட்டேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இது போன நாள் மூணு நாள் பக்கம் தான் ஆயிருக்கு. அதாவது இருபத்தொம்பதாந்தேதி முப்பத்தொன்னாந்தேதி போயிருக்கோம். இருபத்தொம்போது அங்கே லோடு ஏற்ற போனோம், முப்பத்தொன்னாந்தேதி டெலிவரி கொடுத்தாச்சு. ஸோ அதனால் முப்ப மூணு நாள் கணக்கு வச்சுருக்கேன். இதுக்கு செலவு கமிஷன் பாருங்கள். ஸோ கமிஷன் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூவா செலவானது. ஸோ இதுக்கு டீசல் மட்டும் இருபதாயிரரூவா வந்திருக்கு. இருபதாயிரத்தி முந்நூற்றி முந்நூற்றி ஐம்பது ரூபா வந்திருக்கு. ஸோ டோல்கேட் பார்த்தீங்கன்னா மூவாயிரரூவா. அண்ட் ஆர்டிஓ வழி செலவு மட்டும் இரநூத்தம்பது ரூபா வந்திருக்கு. அது என்ன ரீசன் அப்படின்னா நம்ம வந்த வழியில் மகாராஷ்டிரா மட்டும். ஸோ இதோட பில் நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் டிஸ்கிரிப்ஷன் லாஸ்ட்டில் வீடியோ முடியும் போது பாருங்கள், பில் வந்திருக்கும், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த எந்தெந்த இடத்துல எவ்வளோ எவ்வளோ கொடுத்துருக்கேன்னு, ரெண்டு மகாராஷ்டிரா ஒரு தெலுங்கானா, அதுக்கு வந்து இரநூத்தம்பது ரூபா கொடுத்துருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லோடிங் அன்லோடிங் பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது ரூபா. அதாவது எனக்கு நம்மளுக்கு சொன்ன கணக்கு மட்டும் ஐநூற்றம்பது ரூபா. ஆனால் மொத்த செலவு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிருக்கு. ஆயிரத்தி ஐநூறுரூவாவில் ஐநூறுரூவா மட்டும் டிரைவர் கணக்கு, மிச்சம் பார்த்தீங்கன்னா க டிரான்ஸ்போர்ட்லேருந்து பேமெண்ட் கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் ஐநூற்றம்பது ரூபா மட்டும் நம்ம கணக்கு, ஐம்பது ரூபா வந்து டீ காசு லோடிங் இடத்துல. ஸோ இப்போ டிரைவர் இதுக்கு இந்த லோடுக்கு, அதாவது நம்ம உத்தரப்பிரதேசலேருந்து நிர்மல் போனோம்னா அதுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா டிரைவர் அனுப்புனா ஐநூற்றி அஞ்சாயிரத்தி நூற்றி இருபது ரூபா. ஸோ இதுதான் டிரைவர் டிரைவர் போட்டு அனுப்புனா இது வர்றது. இது இதுக்கான மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா. ஸோ இந்த லோடில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்கன்னு சொன்னல, அது இதுதான். ஸோ இப்போ நீங்கள் இது வரைக்கும் கணக்கு பண்ணாலே தெரிஞ்சிருக்கோம் என்ன வந்திருக்கோன்னு. ஸோ லாஸ்ட்டில் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. நம்ம வாடகை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா. இங்கே வந்திருக்க செலவு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. ஸோ இந்த லோடுக்கு டிரைவரை போட்டிருந்தா என்ன மீதி ஆயிருக்குன்றதை நீங்களே கணக்கு வச்சுக்கோங்க. ஸோ இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிட்ருக்கும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா டிரைவர் போட்டால் நம்ம கை காசை நானூறுரூவா போடுற மாதிரி வரும். இந்த நடைக்கு நம்ம டிரைவர் போட்டால் கை காசை நானூறுரூவா போடுற மாதிரி வரும். அது ஓன் கம் டிரைவர்னால் அந்த டிரைவர் அந்த இந்த டிரைவர் சம்பளத்தை மட்டும் நம்ம இந்த லோடுகளை எடுத்துக்கலாம். அப்போது அஞ்சாயிரத்தி நூற்றி இருபது ரூபா மட்டும் இந்த நடைக்கு நம்ம கையில் நிற்கும். ஸோ இந்த இந்த ரெண்டு நடைக்கான கணக்கு நான் உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கேன். அதாவது இது தமிழ்நாட்டிலேருந்து யூபி போனது, லக்னோ போய் இறக்குனது. இது லக்னோலேருந்து லோடு ஏற்றி மறுபடியும் நிர்மல் வந்தது. ஸோ இதுக்கான கிலோமீட்டர் வாடகையெல்லாம் இதில் கொடுத்துட்டேன். ஸோ அடுத்த கணக்கு பார்த்தீங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா நம்ம தெலுங்கானாலேருந்து தமிழ்நாடுக்கு வந்திருக்கோம் இல்லையா, அதுக்கான கணக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டாம் தேதி தான் லோடு ஆச்சு. முப்பத்தொன்னாந்தேதி போய் லோடு இறக்கிட்டு ரெண்டு நாள் பக்கம் ஆல்ட் ஆகிடுச்சு. ஆ சாரி முப்பத்தொன்னாந்தேதி லோடு இறக்கிட்டோம். அப்போ ஒரு நாள் ஆல்ட் ஆகிருக்கு, ரெண்டாந்தேதி லோடு ஏற்றிட்டோம். ஹைதராபாத்லேருந்து தமிழ்நாடுக்கு நம்ம சென்னைக்கு தான் லோடு ஏற்றணும். வாடகை பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபா. எனக்கு வந்து கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பது கிலோமீட்ரு. ஸோ இதுக்கு மொத்த வெயிட்டு ஏழு டன்னு, ஆனால் ஆறு டன்னு மொத்த வெயிட் ஏழு டன்னு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறே முக்கால் பக்கம் வந்துருச்சு. அதனால் ரவுண்டாக ஏழு டன்னு கணக்கு வச்சுக்கிட்டேன். ஸோ இதுக்கான நாலு நாள் ஒரே ஒரு நாள் தான் வண்டி ட்ராவலு. ஸோ ஏன்னா இருபத்தொ ரெண்டாந்தேதி ஏற்றி மூணாந்தேதி வந்து இறக்கிட்டோம். கிட்டத்தட்ட பதினாலு மணி நேரம் தான் ட்ராவல், அறுநூற்றம்பது கிலோமீட்டர் இல்லையா, அதனால் ஒரு நாள் தான் கணக்காயிருக்கு. இது ஓகே, இது வரைக்கும் பார்த்துட்டோம். இது எத்தனை நாள் ஆச்சு என்னென்னு. இதுக்கான செலவு பார்த்துக்கலாமா? ஸோ செலவு பார்த்தீங்கன்னா கமிஷன் வந்து ஆயரூவா. ஸோ இதுக்கு அடுத்து டீசல் நாலாயிரரூவா. ஏன் நாலாயிரரூவா அப்படின்னா இதுக்கு முன்னாடி லோடில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த யூபியிலேருந்து நிர்மலுக்கு வந்தோம் இல்லையா, அப்பயே டீசல் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்துக்கு அடிச்சிருக்கோம். ஏன்னா ஆயிரம் கிலோமீட்டருக்கு இருபதாயிரம் டீசல் அதிகம். ஏன்னா மகாராஷ்டிராவில் ரேட்டு ரொம்ப கம்மி, அதனால் அங்கே மறுபடியும் டேங்க் ஃபில் பண்ணிக்கிட்டேன். அதான் இங்கே டீசல் பார்த்தீங்கன்னா நாலாயிரரூவா எனக்கு வந்திருக்கு. ஸோ எனக்கு ரவுண்டாக இப்போ நான் போட்ட டீசல் இந்த நாலாயிரம் ப்ளஸ் அதுலேருந்து இருபதாயிரம், ஸோ அந்த டீசலே எனக்கு த சென்னை வரைக்கும் வந்துருச்சு, வந்து எக்ஸஸாகவே இருந்தது. ஸோ இதுக்கு டோல்கேட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஆர்டிஓ செலவு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா. இந்த ஆர்டிஓ எங்கன்னா தெலுங்கானாவில் நம்ம அவுட் ஆகும்போது வர ஆர்டிஓ. ஸோ அதுக்கப்புறம் டிரைவர் சம்பளம், அதாவது இந்த நடைக்கு நம்ம தெலுங்கானாலேருந்து தமிழ்நாடு வரோம்ல, இந்த நடைக்கு ட்ரை பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூறுவா இந்த ஒரு நடைக்கு. ஏன்னா நீங்களே கணக்கு வச்சுக்கோங்க, இருபதாயிரம் சம்பளம், பதினாறு பர்சன்ட் டிரைவர் சம்பளம் வச்சுக்கோங்க, மூவாயிரத்தி இரநூறுவா. ஸோ இதில் மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரரூவா கணக்கு வச்சுருக்கேன். ஸோ இது மொத்தம். இதுக்கப்புறம் லோடிங் அன்லோடிங், ஸோ அறுநூற்றம்பது ரூபா நம்மளுக்கு இந்த லோடிங் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஹைதராபாத் ரூட் ஓட்டுறோம் அப்படின்னா முந்நூறுரூவா முந்நூறுரூவா செலவு கம்பல்சரி. லோடிங் அன்லோடிங்க்கு முந்நூறுரூவா முந்நூறுரூவா கணக்கு வச்சுருவாங்க. லோடு ஆகுதோ ஆகலையோ, லோடு இறக்கும்போது லோடு இறக்கும்போது கூட அது நம்ம திறமை, ஸோ அது கணக்கில் இருக்காது. ஆனால் செலவு சொல்கிறது இப்படி சொல்லிவிடுவாங்க எப்போவுமே. ஆனால் இந்த செலவு பார்த்தீங்கன்னா அறுநூற்றம்பது ரூபா எனக்கு ஆயிருக்கு. ஸோ இதுக்கு மொத்த செலவு பார்த்தீங்கன்னா ஆனது பதினோராயிரத்தி நானூறுரூவா. அதாவது இந்த இருபதாயிரத்தில் ஆன செலவு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி நானூறுரூவா. அப்புறம் என்ன, நம்ம டிரைவர் கணக்கு தானே. ஸோ இந்த இந்த நடையில் பார்த்தீங்கன்னா டிரைவருக்கு எட்டாயிரத்தி அறநூறுவா. அதாவது இந்த நடை டிரைவர் போட்டு அனுப்பியிருந்தால் இந்த லோடுக்கு எட்டாயிரத்தி அறநூறுவா நம்ம ஓனர் கையில் நின்று இருக்கும். அதுவே ட்ர ஓன் கம் டிரைவராக ஓட்டிருந்தா எவ்வளோ அவர் கையில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ பதினாலாயிரத்தி அறநூறுவா வந்திருக்கும். அதாவது இந்த இந்த ஹைதராபாத் டு தெலுங்கானா, ஹைதராபாத் டு தமிழ்நாடுக்கு மொத்த நாடையில் ஓன் கம் டிரைவர்னா பதினாலாயிரத்தி அறநூறுவா, டிரைவராக போயிருந்தால் எட்டாயிரத்தி அறநூறுவா கிடச்சிருக்கும் இந்த ஒரு நடையில். உங்ககிட்ட என்னென்னு சொன்னேன்ல, ஒரு இன்னொரு விஷயம் இருக்குது சொல்கிறேன்னு சொல்லி சொன்னேன்ல, அது என்ன, அதாவது இந்த வீடியோவை ரெண்டு பார்ட்டாக போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஒரு விஷயம் இப்போ நான் சொல்லிட்டேன், அதாவது ஒரு வந்ததுக்கான உங்களுக்கு தனித்தனியான கணக்கை நான் கொடுத்துட்டேன். ஆனால் இது எனக்கு புரியலை, எனக்கு இது வேண்டாம், கொஞ்சம் மொத்தமாக இந்த கசகசான்ற செலவுலாம் வேணாம், மொத்தமாக சொல்லு எவ்வளோ ஆகுது, இந்த நடைக்கு போனால் வந்தால் எவ்வளோ ஆகுது அப்படின்ற மாதிரின்றவங்களுக்கு மட்டும் இது. ஸோ இது இன்னொரு பார்ட்டாக எடுத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி சொன்னது டீட்டெயில்டாக இருக்கும், இப்போ ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். அதுலேயும் கன்ஃபியூஷன் இருக்குன்னா அதுக்கு கீழேயே இன்னொரு டெஃபினேஷன் கொடுத்துருப்பேன். ஸோ இது நீங்கள் மறுபடியும் தனியாக ஒரு கால்குலேட் போட்டு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக இதுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ என்னன்றதை பார்க்கலாம். நம்ம கிளம்புனது தமிழ்நாடு, அங்கேருந்து எங்கே லக்னோ போனோம். லக்னோவில் இறக்கிட்டு அங்கேருந்து கட்டிங் போட்டு நம்ம நிர்மலுக்கு வந்தோம். கரெக்டாக நிர்மல்லேருந்து மறுபடியும் தமிழ்நாடு வந்தோம். ஸோ இதுக்கான மொத்த மொத்த கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பித்து முடிஞ்சது வரைக்கும் நாலாயிரத்தி ஏழ்நூற்றி இருபத்தி ஏழு கிலோமீட்டர். இது எடுத்துக்கிட்ட நாட்கள் பார்த்தீங்கன்னா பத்து நாட்கள் மொத்தமாக. இந்த ட்ரிப்பை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு பத்து நாள் ஆயிருக்கு. ஸோ இதுக்கு செலவு மட்டும் பார்த்து, அதாவது செலவு வரவு செலவு எவ்வளோ ஆயிருக்கு, மீதி எவ்வளோ ஆயிருக்கு, அதுதான் இதில் பார்க்க போகிறோம். ஸோ இதை மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபா. ஸோ இதில் ஆன செலவு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபா. ஸோ இது ரெண்டுத்தையும் கழிச்சா நம்ம கையில் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு, இருபத்தோராயிரத்தி முந்நூறுரூவான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த இந்த நடையில் மொத்த வாடகையிலேருந்து மொத்த செலவு கழிக்க போக இருபத்தி ஓராயிரத்தி, அதாவது இன்க்ளூட் டிரைவர் சம்பளமும் நான் சேர்த்து சொல்கிறேன். டிரைவர் சம்பளம் இல்லாமல், அதாவது இதுக்கு முன்னே அதை உங்களுக்கு அடுத்த டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்கள். இது ரெண்டுத்துலையும் கழிக்க போக இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ரூபா. ஓகேங்களா? இந்த லோடுக்கு மொத்தமாக டிரைவராக போயிருந்தால் அவங்க கையில் டிரைவராக போயிருந்தால் ஓனர் கையில் இதான் மீதி ஆயிருக்கும். கண்டிப்பாக இதான் மீதி ஆயிருக்கும். கரெக்டாக? இதுவே ஓன் கம் டிரைவராக போயிருந்தால் அப்படியே கணக்கு பண்ணிக்கோங்க, நாற்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி பதினாலு ரூபா. அதாவது பத்து நாட்டில் உங்களுக்கு இந்த நாலாயிரம் கிலோமீட்டரில் எல்லாம் கழிக்க போக நாற்பத்தி ஓராயிரம் ரூபா இருக்குது. அதாவது இதில் உங்களுக்கு டிரைவர் சம்பளமும் சேர்ந்து வந்துடும். சொந்த வண்டிக்காரங்கன்னா ஓன் கம் டிரைவர்னா நீங்கள் டிரைவர் படியும் சேர்த்து தான் எடுக்கிறீங்க, அதை சேர்க்காம நான் சொல்லலை. அந்த கணக்கு, அதாவது நம்ம சம்பளத்தையும் சேர்த்து தான் இந்த இந்த நாற்பத்தி ஓராயிரத்தி அறநூற்றி ப அறுநூற்றி பதினாலு ரூபா வருது. ஸோ அதையும் கால்குலேட் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு இன்னும் இன்னும் டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்கேன், கீழே போட்டிருக்கேன் பாருங்கள். இது இன்னும் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் எப்படின்னு பாருங்கள். ஸோ இது இது பார்த்தீங்கன்னா நம்ம ஓன் கம் டிரைவராக ஓட்டிருந்தா, எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஓன் கம் டிரைவராக போட்டிருந்தா இது திருச்சியிலேருந்து லக்னோ போனதுக்கான அமௌண்ட் இது நாலாயிரத்தி நாற்பத்தி ஒம்பதாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபா. இது திருச்சியிலேருந்து லக்னோ போனது. இது லக்னோலேருந்து ரிட்டன் நிர்மல் வந்ததுக்கு இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றம்பத்தஞ்சு ரூபா. இது பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்லேருந்து நம்ம சென்னை வந்ததுக்கான வாடகை மீ செலவு எட்டாயிரத்தி இரநூறுவா. ஸோ இந்த மூணுத்தையும் சேர்த்தா எண்பத்தஞ்சாயிரரூவா இருக்குது. அதாவது ஓன் கம் டிரைவர் இந்த இந்த லோடு போயிருந்தா, அதாவது இந்த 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 மொத்த லோடை ஒரு ஓன் கம் டிரைவர் போயிருந்தாருன்னா அவரோட செலவு இவ்வளோ தான் ஆயிருக்கும். இதுவே ஒரு டிரைவர் போட்டு அனுப்புகிறோம் அப்படின்னும் போது அதுக்கு பாருங்கள், நம்ம போகிற செலவு, அதாவது திருச்சியிலேருந்து லக்னோ போனதுக்கு அறுபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி முப்பது, லக்னோலேருந்து மறுபடியும் திருப்பி நம்ம நிர்மலுக்கு வந்ததுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு, மறுபடியும் நிர்மல் எம்டி அடித்து ஹைதராபாத்லேருந்து நம்ம தே சென்னைக்கு வந்தோம் இல்லையா, அங்கேருந்து அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினோராயிரத்தி நானூறு. ஸோ இந்த மொத்த செலவு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அஞ்சாயிரத்தி எழுநூத்தாறு ரூபா. அது அங்கே அதுதான் இங்கே நான் போட்டிருக்கேன். இது டிரைவர் போனனால ஒரு லட்ச ஒரு லட்சத்தி அஞ்சாயிரத்தி எழுநூத்தாறு ரூபா. இதுக்கும் இதையும் கழிச்சிங்கன்னா, ஐ மீன் இந்த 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 அமௌண்ட்டு இந்த அமௌண்ட்டு கால்குலேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிடும். ஸோ இந்த இந்த செலவு போட்டிருக்கனால தான் நம்ம கையில் எது மீதியாக இருக்குது. சப்போஸ் நம்ம இந்த செலவு போட்டிருந்தோம், அதாவது இந்த எண்பத்தஞ்சாயிரத்து போ செலவு பண்ணியிருந்தோம் அப்படின்னா நம்ம கையில் இதான் மீதியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த கணக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
எனக்கு எவ்வளோ இதுக்கு மேலே எனக்கு டீட்டெயிலாக சொல்ல தெரியல ஒரு கணக்கை. என்னால் எந்த அளவுக்கு டீட்டெயிலாக சொல்ல முடியுமோ நான் அதை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் நான் நடுவில் பேசும்போது உளறி இருப்பேன். ஸோ அதை யாரும் கண்டுக்காதீங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப நாள் கழிச்சு கணக்கு வேறு எழுதுறேன்னா எனக்கு இப்பயும் மைண்டில் ஒரு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்குது. கரெக்டாக சொல்கிறேன்னா எதுவும் மிஸ் பண்ணுறாத. நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது என் மைண்டில் ஓடுது, மிஸ் பண்ணுறேன். நான் இப்போ வீடியோ எடுக்கும்போதுமே நடு நடுவில் ஹோல்ட் பண்ணிக்கிட்டேன் வீடியோவை. சரி எதுவும் மிஸ் பண்ணிருக்கோம் மிஸ் பண்ணிருக்கோம்னு சொல்லி மறுபடியும் இன்னொரு தடவை கால்குலேட் பண்ணி போட்டேன். ஸோ கொஞ்சம் பதட்டத்தில் இருந்தனால கொஞ்சம் உளறி இருப்பேன், கண்டுக்காதீங்க. அதே மாதிரி எழுத்து பிழை நிறையவே இருக்கும், தயவு செய்து இதை மன்னிச்சிடுங்க. நான் தங்கிலீஷில் எழுதி எழுதி தமிழை கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துட்டேன். அதனால் கொஞ்சம் தமிழ் எழுதலாமே இந்த வாட்டி இந்த பண்ணேன். ஸோ இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் சொன்னாலே அந்த பில் அதெல்லாம் வரும்னு, இந்த மகாராஷ்டிரா செக் போஸ்ட்டில் கொடுத்த பில்லெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அழிஞ்சிருக்கு. ஸோ அதை கொஞ்சம் அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது ஒரு மாதம் ஒரு வாரம் பத்து நாள் அந்த மாதிரி தான் இருக்குது அந்த கலரு. ஸோ நோட்டுக்கு நடுவில் வேறு வைக்கிறனால அந்த எழுத்தெல்லாம் அரைஞ்சிடுது. ஸோ பில்லுலேயும் அந்த மாதிரி தான், ஒரு சில பில்லுக்கு மட்டும் இருக்கும், ஒரு சில பில்லில் இருக்காது. ஸோ இதுதான் நான் சொல்ல நினச்சேன். எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நான் இதுக்கு மேலே எதுவும் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் அடுத்த வீடியோவில் நான் டேரெக்டாக அதை ரிப்ளை பண்ண பார்க்குறேன். என்கிட்ட வண்டி இருக்குது, நான் வண்டி போட போகிறேன் பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த வாடகையை பார்த்துட்டு இவ்வளோ வாடகை வருதா அப்படின்னு பார்த்துட்டு ஏமாறாதீங்க. இது ஒரு நாள் லக்கு இருக்கும், ஒரு நாள் லக்கு இருக்காது. இப்போ நம்ம ஃப்ரெண்டெல்லாம் போயிட்டு அங்கே ஒரு வாரம் ஆல்ட் ஆகியிருக்காரு. நான் எனக்கெல்லாம் ரெண்டு நாள் பக்கம் தான் ஆச்சு. அதுக்குள்ளே ரெண்டு நாள் கூட முழுசாகலை, ஒரு நாள் தான் எனக்கு ஆல்ட் ஆச்சு. அதுக்குள்ளே நான் லோடு ஏற்றிட்டேன். ஆனால் எல்லா நாளும் அப்படி இருக்கும்னு நினைக்காதீங்க. அண்ட் இந்த வீடியோவை பார்த்துட்டு வண்டி எடுக்கணும் அப்படின்ற மாதிரி மைண்டை யாரும் ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. நீங்கள் வண்டி எடுக்க போகிறீங்க அப்படின்னா ஒன்றுத்துக்கு பத்து தடவை அனலைஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் வண்டி கூட உட்காந்து ஓட்டுங்க. ஒரு ஒரு ஆறு மாதமாவது டிரைவராக கஷ்டப்படுங்க. அதில் என்ன லாபம் வருது நஷ்டம் வருதுன்றதை பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு முடிவெடுங்க. குருட்டுத்தனமாக முடிவெடுக்காதீங்க. ஏன்னா பணம் உங்களுது, நீங்கள் தான் செலவு பண்ண போகிறீங்க. அண்ட் இந்த வீடியோ இந்த வீடியோ பார்த்துட்டு இவ்வளோ இவ்வளோ லாபம் வருதா, நாற்பதாயிரம் இருக்கா, அப்போ எடுத்துடலாம் அப்படின்னு நான் மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா எல்லா நாளும் வண்டி ஓடுன்னு யாராலும் கேரண்டி கொடுக்கவே முடியாது. ஸோ நீங்கள் முடிவெடுக்கிறீங்கன்னா அது உங்களோட ஓன் ரிஸ்க்கு. ஸோ நீங்கள் தான் அதுக்கு முழு பொறுப்பு. அதனால் ஒன்றுத்துக்கு மூணு நாலு தடவை யோசிங்க. சீனியர்கிட்டலாம் விசாரிங்க. என்னை விட வயசில் பெரியவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அவங்ககிட்டயும் நீங்கள் விசாரித்து ஒரு முடிவெடுங்க. அண்ட் இதுக்கப்புறம் வீடியோ கொஞ்சம் கம்பேக் கொடுப்போம். அண்ட் கம்பேக் கொடுப்போமான்னு தெரியல, ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் நான் வீடியோ கொடுக்குற மாதிரி இருக்கிறேன். இப்போ ரீசெண்டாக வீட்டில் இருக்கிறனால முடியல. ஸோ இதோட பழைய வீடியோ எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இது முடிஞ்ச உடனே பில்லு வருது பாருங்கள். வேறு எதுவும் டீட்டெயில்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொல்லணும்னு நினச்சதை சொல்லிட்டேன், ஒரு சில விஷயத்த மறந்துட்டேன். அதில் கமெண்ட்டில் கேளுங்க, நான் கமெண்ட்டில் சொல்கிறேன். பில்லு வரும், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு போங்க. இன்னும் ரெண்டு நாளில் வேறு ஒரு வீடியோவோட பார்க்குறேன். அது வரைக்கும் சேஃபாக பத்திரமா இருங்க. பாய் பாய்.